ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான வீரர், அருமையான கலை, அழகுடா, அற்புதமா விட்டுறது. நல்லா அப்படி ஒரு படி மட்டும் எக்ஸ்ட்ரா கைத்தட்டி உற்சாகப்படுத்து. வீரர் ஜெயிச்சா இருப்பான். பக்கா வீரர், சூப்பர்.
ஒரு செல்போன்,
ஒரு செல்போன் புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு, சூப்பர் மாடு, தொட்டு பாரு.
ஒரு டைனிங் டேபிள், சிறப்பு பரிசு டைனிங் டேபிள் இந்த மாட்டுக்கு.
அருமையான மாடு. ஒரு டைனிங் டேபிள் புடிச்சு பாரு, தொட்டு பாரு. கபடி விளையாடுறாங்களே மாடு பிடிக்கச்சுன்னா தொட்டு பாரு, புடிச்சு பாரு.
ஒரு செல்போன் மற்றும் டைனிங் டேபிள் இரண்டு பரிசு இந்த மாட்டுக்கு சிறப்பு.
ஒரு ஆள் மட்டும் சூப்பர் மாடு, தரமான மாடு, தொட்டு பார். மாடு வெற்றி பெற்றிருப்பா. சூப்பர் ஒரு குட்டி சேருவை மாடு, எஸ்கே சின்ன
டைனிங் டேபிள் சுத்தமா சிறப்பு பரிசு.
மாடு வெற்றி பெற்றது. ஒரு டைனிங் டேபிள். கல்லம்பட்டி ராஜா முகமது மாடு.
டைனிங் டேபிள் ஒண்ணு. அண்ணே டைனிங் டேபிள்
ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள் ஒரு ஆள். அருமையான மாடு, சூப்பர் மாடுங்க. ஆத்தாடி ஆத்து மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மதுரை மாவட்டம் தேனூர் மாடு, சூப்பர் மாடு வெற்றி பெற்றதுப்பா. மல்லாக்கோட்டை எஸ் ஏ சுந்தர் சர்பந்த மாடு. தொட்டு பாரு, ஒரு ஆள் மட்டும் புடி.
ஃபேன் சொல்லியாச்சுடா, ஃபேன் வாங்கிக்கோங்க.
மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. ஒரு ஃபேனு.
அண்ணா பரிசு
இந்த கண்ட இடத்துல வாயை வச்சு கையை வச்சுட்டு வாயிலையும் கையை வைக்காதீங்க. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ராம்பர் நம்ம குண்டா ஆத்தாடி மாடு மென்டல் மரப்பா. ஆத்தாடி இப்பதான்டா மழை பெஞ்சு ஓஞ்சது மாதிரி இருக்கு.
ஃபேன் ஒண்ணு,
கவிதா ரேடியோஸ் துத்துக்குளம் ஏடிஎம்கே கிளைச்சேரல மாடுப்பா. மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார். ஒரு ஃபேனு. கட்டில். அருமையான வீரர், மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றார்ப்பா. திரைப்பட நடிகர் சூரி மாடுப்பா மருது. ஒரு திரைப்பட நடிகர் சூரி மாடு மருதுப்பா. மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு ஆட்டுக்குட்டி வந்து மாடு வெற்றி பெற்றது.
ஒரு ஏர் கூலர் ஒண்ணு. அண்ணே ஒரு ஏர் கூலர்.
ஒரு ஏர்கூலர். இந்த பேட்சுக்கு கடைசி 10 நிமிடம். விட்டுறாத, நல்லா பிடி. மாடு சூப்பர் மாடு, மாடு வெற்றி பெற்றதுப்பா. அழகர்
கத்தி கத்தி கொண்டு வர பாருங்க, கத்தி பாதுகாப்பா கொண்டு வாங்க.
ஐயா பெரியவருக்கு ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு ஏர் கூலர்.
ஐயா ஜம்முன்னு நிற்கிறார் பாரு, சாமி கும்பிட்டு. திருவேட்டு ஐயனாரை கும்பிட்டுக்க.
புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஐயாவுக்கு ஒரு டைனிங் டேபிள். ஐயா பெரியவர் அங்கே போய் வாங்கிக்கோங்க. வாழ்த்துக்கள். மாடு வெற்றி பெற்றது. விருதுநகர் மாவட்டம் வத்திரா இருப்பு பிளாவடி நாடார் மாடுப்பா.
அந்த மாட்டுக்காரர் வெளியே போங்க. மாட்டுக்காரர் தள்ளி போயிருங்க.
வத்திரா இருப்பு பிளாவடி நாடார் மாடு. தொட்டு பாரு. ஒரு ஃபேனு புடிச்சு பாரு. ஒரு ஃபேனு தொட்டு பாரு.
கேஸ் அடுப்பு எடுத்து கொடுப்பா.
எம்என் சீரர்கள் அன்பு மாடு வெற்றி பெற்றதுப்பா. ஒரு டைனிங் டேபிள். மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது. தம்பி கடைசி வரைக்கும் விழுந்தது கூட பார்க்காம போயிட்டு.
டேய் டேய், ஏன் அப்படி பவுடர் தூக்கிட்டு போறீங்க? உங்க மாட்டுக்கு பரிசே இல்லப்பா. உங்க மாட்டு பரிசே கிடையாது. அந்த செல்போனை வாங்கிங்க, அவுத்து விடுங்க.
இல்ல இப்படி பவுடர் மூச்சோட முள்ள எங்கிட்ட பேசுறது? மூச்சு விட்டாதானே பேச முடியும். பவுடர் புள்ள மூஞ்சில அடிச்சுட்டு போறீங்க. ஐயா ஐயா அங்கே இருங்க மேல போச்சுங்க. மாடுபிடி வீரர் பசி அப்புறம் மூர்த்தி மாடுப்பான்.
செல்போன் வாங்கிக்கப்பா, அந்த மாட்டுக்கு பரிசு.
அதெல்லாம் 50 Jallikattu போனாலும் அவனுக்கு உடம்பு குறையாது. 15 தக்காளி தின்ன மாதிரி இருக்கேன் பாருங்களா. ஒரு கட்டில், ஒரு மர கட்டில்பா. மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்றது.
டைனிங் டேபிள்ல
இதை இதுக்கு மேல பிடிக்க முடியாது. என்ன தேய்ச்சிட்டீங்க? உங்களுக்கு மேல பரிசே கொடுக்க கூடாது.
ஒரு டைனிங் டேபிள்,
ஆத்தாடி மாடு வெற்றி பெற்று ஒரு டைனிங் டேபிள், ஒரு கட்டில். மிளகனூர் மெக்கானிக் குமார் மாடு ஒரு கட்டில். மாடு வெற்றி பெற்றதுப்பா. மாடுபிடி வீரர் தம்பி அவனியாபுரம் கார்த்திக் கொண்டு வந்த சூப்பர் மாடுங்க.
ஒரு கட்டில் ஒண்ணுப்பா, ஒரு கட்டில் ஒண்ணு கொடுங்க.
அவனியாபுரம் முட்டையம்மன் வடமாடு காஞ்சிராகுளம் பிரபு பிரதர்ஸ் மாடு பாண்டி வெற்றி. தென்னதிரையன்பட்டி பெருமாள் மாடு. வாடா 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 தங்க பிள்ளை வாடா. இந்த பேஜ் கடைசி 5 நிமிஷம். அடுத்த பேஜ் ரெடியா வச்சுக்கோங்க. செவத்தை போட்டு குத்துது. பக்கத்துல கொஞ்சம் வந்தா பயலுக்கு 50 பேர் நிக்கிறாங்க. ஏதாவது பண்ணுவான்னு பாப்போம். சூப்பர் மாடு நிக்கிது, பிடிச்சு பாரு, தொட்டு பாரு. அழகு அற்புதம், நல்ல பெருசா பண்ண. சூப்பர் மாடு பிடிச்சு பாரு. அருமையான காலை, அருமையான வீரர். வாழ வாழ பிடிக்காத, வாழ பிடிக்காத, அப்படி தூக்கி ஏறி. மாட்டுக்காருக்கு வாழ்த்துக்கள்.
அண்ணே ஒரு ஏர் கூலர்,
மாட வீரர் பத்தல ஏர் கூலர் விட்டா நல்லா பிடி. மாடு சூப்பர், வீரர் சூப்பர். தரமான மாடு, தரமான வீரர். தரமான மாடு, தரமான வீரர். மாடுபிடி வீரர் வீரர் வெற்றி பெற்றார்ப்பா.
மாட்டோட ஓனருக்கு வாழ்த்துக்கள். பக்கா ஜென்டில்மேன். அவரை பிடிச்ச வாழை பிடிச்சா தூக்கி எறிஞ்சாப்புல. மதுரை மாவட்டம் கிழக்கு தொகுதி செங்கோட்டை மணி மாடுப்பா. கிழக்கு தொகுதி செங்கோட்டை மணி Maadu ஒரு டைனிங் டேபிள். மாடு வெற்றி பெற்றது. சிவகங்கை மாவட்டம் வெள்ளிக்குறிச்சி சீமை. கடைசி மாடுனோட எல்லாரும் அமுக்க பார்த்தா தம்பி கெட்டிக்காரனா போச்சுக்கிட்டேன். மாடுபிடி வீரர் வெற்றி பெற்றாருப்பா. அங்கே போய் தூக்கி போடுங்க.